Vetri Sivaவின் அன்பான வணக்கங்கள். பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள இலக்கண பகுதி, அதாவது வினா விடை, இந்த இரண்டு பகுதிகள் பார்த்திங்கன்னா அதிகமான போட்டித் தேர்வுகளிலிருந்து இதிலிருந்து கேள்விகள் கட்டாயம் வரும். ஒன்று வினா அப்படிங்கிறதுல வந்திருக்கு அப்படி இல்லைன்னா அதில் வரலன்னா விடை அப்படிங்கிறதுல தான் வந்திருக்கும். ஓகேங்களா? வினா ஆறு வகைப்படும், விடை எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு வ வகைப்படும். ஓகேங்களா? இந்த எட்டு வகை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன விடை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சுட்டு விடை அப்படின்னு சொல்லுவாங்க. சுட்டு விடை அப்படிங்கிறதுனா ஒரு பொருளை சுட்டி காட்டுவது தான் சு சுட்டு விடை அப்படின்னு சொல்கிறோம். நாம் இதில் வந்து டிஎன்பிஎஸ்சி அதை வச்சு இந்த பகுதியை பார்ப்போம். ஓகேங்களா? சரி, டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. அதுக்கு அந்த ஆள் என்ன சொல்கிறாருன்னா, அதோ அந்த பக்கத்தில் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சுட்டி சொல்கிறது தான் சுட்டு விடை. அடுத்தது மறைவிடை. மறைவிடைங்கிறது என்னன்னா அதை மறுத்து கூறுறது. ஓகேங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா, நீ எம்பிபிஎஸ் படிப்பியா படிப்பாயா அப்படின்னு கேட்குறதுக்கு இல்லை இல்லை நான் டிஎன்பிஎஸ்சி தான் படிப்பேன் அப்படின்னு மறுத்து கூறுறது தான் மறைவிடை. நேர்விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் உடன்பாட்டு கூறும் விடை. இது பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிப்பாயா என்ற கேள்விக்கு படிப்பேன் என்று உடன்பட்டு சொல்கிறது. நான் டிஎன்பிஎஸ்சி படிப்பியா அப்படின்னு கேட்குறதுக்கு படிப்பேன் அப்படின்னு சொன்னான்னா அது உடன்பட்டு வாக்கியம். ஓகேங்களா? அடுத்தது ஏவல் விடை. ஏவல் விடை அப்படிங்கிறது என்னென்னா மாட்டேன் என்று மறுப்பதையே ஏவலாக கூறும் விடையாகும். ஓகேங்களா? இதை செய்வாயா அப்படின்னு இருக்கு. அப்போ இதுக்கு என்ன செய்யணும்? நீயே இதை செய் என்று ஏவி கூறுவது. யார் சொன்னாங்களோ அவங்கள்ட்டையே சொல்கிறது, அதுக்கு பேர் தான் ஏவல் விடை. சொன்ன நபருக்கே திருப்பி சொல்கிறது, நீனே செஞ்சுட்டு போயேன் அப்படின்னு சொல்கிறது தான் ஏவல் விடை. அடுத்தது வினா எதிர் வினாதல் விடை. வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது. ஒரு வினா ஒருத்தவர் கேட்குறாரு, அவர் கேட்குறவருக்கே நாம் ஒரு வினா வச்சோம்னா அதுக்கு பேர் தான் வினா எதிர் வினாதல் அப்படிங்கிறது. என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படின்னு கேட்குற கேள்விக்கு நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்கிறது. இப்போ தம்பி நீ டிஎன்பிஎஸ்சி படிக்க வர்றியாடா அப்படின்னு கேட்குறோம். நான் டிஎன்பிஎஸ்சி படிக்காமல் இருப்பேனா அப்படின்னு சொல்கிறாருன்னா அது வேறு வினா எதிர் வினாதல் விடை. அடுத்தது ஏழு ஆறாவது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்றது உரைத்தல் விடை. வினாவிற்கு விடையாக ஏற்கனவே என்ன நேர்ந்தது என்பதை பற்றி கூறுறது தான் உற்றது உரைத்தல் விடை. ஓகேங்களா? நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுவது தான் உற்றது உரைப்பது.
ஏழாவதாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊறுவது கூறல் விடை. அதாவது வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறல். நீ விளையாடவில்லையா அப்படின்னு என்ற கேள்விக்கு கால் வலிக்கும் என்று கூறுவதையே. எட்டாவது வகை இனமொழி விடை அப்படின்னு சொல்கிறோம். வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை கூறுவது தான். உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை எனக்கு கட்டுரை தான் எழுத தெரியும் அப்படின்னு சொல்கிறது தான் இனமொழி விடை ஆகும். ஓகேங்களா? ஸோ வினாவுடைய எட்டு வகை இதில் நம்ம பார்த்துருக்குறோம். அதேமாதிரி வினாவின் ஆறு வகை ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன், அந்த பதிவை பாருங்கள். Vetri Siva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.